ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, திணையை ஊற வச்சுருந்தா ஒரு 6 மணி நேரம் வரைக்கும் ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம அரைச்சி குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த திணையை மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிடலாம் நம்ம. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதங்க விடுங்க போதும், ரொம்ப வதங்க விட வேண்டாம். காரத்துக்கு 2 வரமிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா விருப்பம் இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. தேங்காய் போட்டுக்கலாம். எனக்கு தேங்காய் பிடிக்காது, அதனால நான் தேங்காய் சேர்க்கலை இதில். ஓகே, வரமிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச திணை மாவில் வந்து போட்டு கலந்துடலாம். இப்போது அரைச்ச மாவில் நம்ம இந்த தாளிப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுறலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து, இப்போது இதில் ஃபைனலாக கொத்தமல்லி இலையை போட்டு, கொத்தமல்லி இலை வந்து ஆப்ஷனல் தான். ஓகே, இப்போது நம்ம குழிப்பணியார சட்டியில் ஊற்றிடலாம். இப்போது குழிப்பணியார சட்டி வந்து சூடாயிருச்சு. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. ஒன்று ஒன்றா சேர்த்தா இப்போ நம்ம ஒன்று ஒன்றா திருப்பிடலாம்.
இப்போ ரொம்பவே ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக நம்ம வந்து திணையில் செஞ்ச குழி பணியாரம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.